எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். As long as as I live, so long I learn. நான் உயிருடன் இருக்கும் வரை நான் படித்து கொண்டிருப்பேன், கற்றுக்கொண்டிருப்பேன் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஏன் படிக்க வேண்டும்? அவர் முறையாக பள்ளிக்கூடமோ கல்லூரியோ சென்று கற்றவர் அல்ல. ஆனால் பல ஆசிரியர்களை தேடிச் சென்று அவர் ஆன்மீகத்தில் பலவற்றை கற்றிருக்கிறார். அவர் அவர் முறையாக படிக்கவிட்டாலும் பலவற்றை அறிந்திருக்கிறார். சமஸ்கிருதம் அவருக்கு தெரிந்திருந்தால் என்று தெரியவில்லை. அவர் சமஸ்கிருத பாஷ்யங்களுக்கு அவர் அர்த்தம் கூறியதாக எங்கும் தெரியவில்லை. ஆனால் அவர் இப்போ இதுவும் இறைவனை அறிந்த பின்பு எதையும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் அவர் சொல்கிறார், நான் நான் உயிருடன் இருக்கும் வரை கற்றுக்கொண்டிருப்பேன் என்கிறார். இது அவருக்கு தேவையே தேவையில்லையோ? அதாவது இறைவனை அறிந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு உயிருடன் இருக்கும் வரை கற்றுக்கொள்ள வேண்டியது தேவை இருக்கிறது இல்லையோ, ஆனால் அறியாமையில் மூழ்கியிருக்கும் நம்ம நம்மை போன்ற மக்களுக்கு நாம் கடைசி வரை கற்றுக்கொண்டு தான் இருக்க வேண்டும். இது நாம் எந்த தொழில் செய்து வந்தாலும் அந்த தொழிலிலேயும் இது தேவைப்படும். நாம் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் மட்டுமல்ல, நமது தொழில் சம்பந்தமான வாழ்க்கையையும் நாம் கற்றுக்கொண்டு தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகம் இன்று நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே வருகிறது. பலவித மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள், நம்மால் அறிவு கெட்டாத மாற்றங்கள் இந்த உலகத்தில் நாம் நடந்து கொண்டு நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. உலகில் பலவிதமானவை உருவாக்கப்படுகின்றன. உருவாக்கப்பட்டவை எப்படி வேலை செய்கின்றன என்பது உருவாக்கப்பட்டவனுக்கே தெரிவதில்லை. இது இன்றைய காலகட்டத்தில் நடப்பது. உதாரணமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுபவைகள் உருவாக்கப்படுபவர்கள் உருவா தாம் எதை உருவாக்கினோம், அது எப்படி வேலை செய்கிறது என்று முழுமையாக அவர்களுக்கு தெரிவதில்லை. அப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த உலகத்தில் நடந்து வருகின்றன. உருவாக்கியவனுக்கே தான் உருவாக்கியதை பற்றி முழுமையாக தெரியவில்லை. இதுதான் இன்று உலகத்தில் நடந்து வருகிறது. அந்த உருவாக்கப்பட்டவை அது எப்படி நடந்து கொள்ளும், அது நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா என்ற பயம் இன்று மனித சமுதாயத்திற்கு வந்திருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் எல் தினமும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன நடக்கிற உலகத்தை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நாம் இன்று செய்யும் வேலையை நாம் எப்படி குறைந்த நேரத்தில் செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாளை நம்மை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள். எனவே கற்றுக்கொள்ள வேண்டியது என்பது எல்லாத்துக்கும் ஒரு கட்டாயமாக இருக்கிறது. எனவே நாமும் தினமும் ஏதையாவது கற்றுக்கொண்டே இருப்போம். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு தினமும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது இல்லை, அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அவர் ஏன் அப்படி கற்றுக்கொண்டே இருந்தார் என்று நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அறியாமையில் மூழ்கியிருக்கும் நமக்கு நாம் தினமும் எதையாவது கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.